வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகிடுதல். அதாவது ஒரு செய்யுளில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை பிரித்து அதற்கு அசையும் வாய்ப்பாடும் எப்படி தரணும் அப்படிங்கிறது தான் இந்த அலகிடுதல். அலகிடுதலுக்கு அடிப்படையாக நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி 2 வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். இப்போ முதல்ல ஒரு திருக்குறள் எடுத்துக்கலாம். உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்துக்கணும். அந்த வார்த்தைகளை பிரித்து அதுக்கு அசை தரணும், அந்த அசைக்கு வாய்ப்பாடு தரணும். இப்போ பாருங்க, முதல்ல உலகத்தோ, இதில் முதல்ல பாருங்க உல 2 குறில் இருக்கு. அப்போ அந்த இடத்துல நம்ம பிரிக்கணும். மூன்றாவது குறில் சேர்ந்து வராது, அதனால உலன்ற இடத்துல நம்ம பிரிக்கிறோம். அது வந்து நிறை. அடுத்து கத்து, கத்துன்னு ஏன் பிரிக்கிறோம் அப்படின்னா ஒற்று எழுத்துக்கு அப்புறம் வரக்கூடிய எழுத்துக்களை சேர்த்து பிரிக்க கூடாது. ஆக கத் அப்படின்ற இடத்துல ஒரு பிரிவை ஏற்படுத்துகிறோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறில் ஒரு ஒற்று இருக்கு, அதனால் அது நேர். அடுத்து தோ மட்டும் தனியாக இருக்கு, அதாவது ஒரு நெடில் தனித்து இருக்கு, அதுவும் நேர். அப்ப இது நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்து டொட்ட, டொட், அதாவது ஒரு குறில் ஒரு ஒற்றை தனியாக பிரிக்கிறோம். டா அது வந்து ஒரு குறில். ஆக இது ரெண்டுமே என்னது? நேர் நேர் தேமா. அடுத்து பல கற்றும், முதல் வார்த்தைக்கு சொன்ன அதே விதி தான். பல 2 குறில் இருக்கு, அந்த இடத்துல பிரிக்கணும். கற் இரு, இரு வந்து ஒற்று, அதை அந்த இடத்துல பிரிக்கணும். அடுத்து ரு இம், ஐயா இது பாருங்க, முதல்ல நிறை நேர், அடுத்தது நேர். ஆக இதுவும் புளிமாங்காய். அடுத்தது கல்லார், கல் அதை பிரிக்கணும். லார், இப்போ கல்ன்றது ஒரு குறில் ஒற்று, ஆக அது நேர். அடுத்து இருக்கிறது லார் வந்து ஒரு நெடில் ஒற்று, அதுவும் நேர். ஆக இது நேர் நேர் தேமா. அடுத்தது அறிவிலா, அரி 2 குறில், விழா இதே இடத்துல பாருங்க ஒரு குறில் ஒரு நெடில் இருக்கு, ஆக இது ரெண்டுமே நிறை நிறை, இது கருவிளம். அடுத்தது தார், இது பாருங்க ஒரு நெடிலும் ஒரு ஒற்றும் இருக்கு, அதனால இது நேர். இதுக்குரிய வாய்ப்பாடு நாள். ஆக இப்படி தான் வந்து நம்ம ஒரு சீரை பிரித்து அசையும் வாய்ப்பாடும் தரணும். இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, அசையையும் வாய்ப்பாடையும் நல்லா படித்து வச்சிருக்கணும். அடுத்து இரண்டாவது திருக்குறள், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இந்த குறள்ல பாருங்க, எப்பொருள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு செய்யுளை எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்துக்கணும். அந்த வார்த்தையை தான் நம்ம பிரிக்கணும். இப்போ எப்பொருள், இதில் எப் அதாவது ஒற்று பக்கத்தில் பிரிக்கணும். இப்போ இதில் எப் அப்படின்றது ஒரு குறிலும் ஒற்றும் இருக்குது, அதனால் அது நேர். அடுத்து பாருங்க, பொருள்ன்ற வார்த்தையில் ரெண்டு குறிலும் ஒரு ஒற்று இருக்கு, அதனால அது நிறை. அப்ப நேர் நிறை கூவிளம். அடுத்து எத்தன்மை. இந்த வார்த்தையை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்று இருக்க இடத்துலலாம் நம்ம பிரிக்கணுன்றது ஒரு விதி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்து, அடுத்து தன், இன் பக்கத்துல பிரிக்கிறோம். இதுல எத்துன்றது ஒரு குறிலும் ஒற்று இருக்கனால அது நேர். தன் அதுவும் ஒரு குறிலும் ஒற்று இருக்கனால அதுவும் நேர். அடுத்தது மைத், அது வந்து நெடிலும் ஒற்றும் இருக்கு, அதுவும் நேர் தான். ஆக நேர் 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 தேமாங்காய். அடுத்த வார்த்தை தாயினும். இப்ப ரெண்டாவது விதி, அதாவது இன்னொரு விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெடில் வந்துருச்சுன்னா அது பக்கத்துல குறில் வரும்போது, நெடிலுக்கு அப்புறம் குறில் வரும்போது நெடில் தனியா பிரிஞ்சிரும். இப்ப தாயினும் இந்த வார்த்தை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தா வந்து நெடில், அதுக்கு பக்கத்துல குறில் வந்துருச்சு ஈ, அப்ப தாவை தனியா பிரிச்சிடணும். தா அது வந்து ஒரு நெடில் இருக்கனால அது நேர். அடுத்து இனும் அப்படின்னு சொல்லும்போது அங்க ரெண்டு குறிலும் ஒரு ஒற்று இருக்கனால அது வந்து நிறை. ஆக நேர் நிறை கூவிளம். அடுத்து அப்பொருள், எப்பொருள் பிரிச்சோம் இல்லையா, அதே தான் இதுக்கும் அப்பொருள். இந்த இடத்துல அப்பு தனியா பிரிஞ்சிரும், பொருள் தனியா பிரிஞ்சிரும். அப்பு வந்து ஒரு குறிலும் ஒற்று இருக்கனால அது நேர். அடுத்து பொருள் வந்து ரெண்டு குறிலும் ஒரு ஒற்று இருக்கனால அது நிறை. இது வந்து கூவிளம். அடுத்த வார்த்தையை பாருங்க, மெய்ப்பொருள். இப்ப ஒரு ஒற்று இல்லை, இந்த இடத்துல ரெண்டு ஒற்று இருக்கு. இத மாதிரி ஒற்று மிகுந்து வருது, ரெண்டாவது ஒற்று வந்தாலும் அதை சேர்த்து பிரிச்சுக்கலாம், அது தனியா பொருள் தராது. ஆக மெய் அப்படின்னு பிரிக்கணும். ஆக இது வந்து ஒரு ஒற்று ரெண்டு குறில் இருந்தாலும் அது வந்து என்னதுதான், நேர் தான். ரெண்டாவது ஒற்று வந்து கணக்கு கிடையாது. அடுத்தது பொருள், அதே தான் ஏற்கனவே சொன்னதுதான் நிறை. ஆக நேர் நிறை கூவிளம். அடுத்த வார்த்தை காண்ப. கான் இன்னு ஒற்று பக்கத்துல பிரிச்சிடுறோம், பா வந்து தனியா போயிடும். அப்ப கான் வந்து நெடில் ஒன்றும் ஒற்று ஒன்றும் இருக்கனால அது நேர். அடுத்து ப வந்து ஒரு குறில், அதனால அதுவும் நேர் தான். ஆக நேர் நேர் தேமா. அடுத்து தறிவு. இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், இது பாடலுடைய கடைசி வார்த்தை. அதுல உ உகரம் பெற்று முடிஞ்சிருக்கு. இதுல முதல் ரெண்டு எழுத்து பாருங்க, த ரி, ரெண்டுமே குறில். அப்ப இரண்டு குறில் சேர்ந்து வந்தா அது நிறை. அதே நேரத்துல உகரம் பெற்று முடிஞ்சிருக்கனால இது நிறைவு. ஆக கடைசி வார்த்தை உடைய வாய்ப்பாடு என்ன? பிறப்பு. அடுத்த குறள், நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. இப்ப இந்த குறளை எப்படி தனித்தனி வார்த்தையா எடுத்துக்கணும்? நச்சப், முதல் வார்த்தை நச்சப். இங்க நச் அந்த இடத்துல இச் இருக்க ஒற்று இருக்க இடத்துல பிரியும். ஆக நச்சுன்றது ஒரு குறிலும் ஒற்று இருக்கனால நேர். சப்புன்றதும் ஒரு குறில் ஒற்று இருக்கிறனால அதுவும் நேர். ஆக இது நேர் நேர் தேமா. அடுத்தது படாதவன். இப்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னது?
நெடில் வந்துருச்சு, குறில் பக்கத்துல ஒரு நெடில் வந்துருச்சு, அடுத்து நெடில் பக்கத்துல ஒரு குறில் வந்துருச்சு. அப்ப இங்க எங்க பிரிக்கணும்? டா படான்றது தனியா பிரிஞ்சிரும், தவன் அப்படின்றது தனியா பிரிஞ்சிரும். அப்ப ஒரு குறிலும் நெடிலும் பக்கத்துல வந்திருந்தா அது வந்து நிறை. அடுத்தது ரெண்டு குறில் ஒற்று வந்திருந்தா அதுவும் நிறை. ஆக நிறை நிறை கருவிளம். அடுத்தது செல்வம். செல் ஒற்று பக்கத்துல பிரிக்கிறோம். அப்ப செல்லுன்றது ஒரு குறிலும் ஒற்று இருக்கனால அது நேர். வம்மும் ஒரு குறிலும் ஒற்று இருக்கிறனால அதுவும் நேர். ஆக இது தேமா, நேர் நேர் தேமா. அடுத்த வார்த்தை பாருங்க, நடு ஊருள். இந்த வார்த்தையை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுன்றது பக்கத்துல நெடில் வந்திருக்கு, ஆனா முதல்ல ரெண்டு குறில் வந்துட்டதுனால அதை தனியா பிரிக்கணும். அடுத்து பாருங்க, ஊ பக்கத்துல ரூ குறில் வந்துருச்சு. ஆக ஊவை நம்ம தனியா பிரிச்சிடணும். நடு தனியா பிரிஞ்சிரும், ஊ தனியா பிரிஞ்சிரும், ருள் தனியா பிரிஞ்சிரும். ஆக இதுல மூணு பிரிவு இருக்கு. நடுன்றது ரெண்டு குறில்ன்றனால அது நிறை, ஊ வந்து ஒற்றை நெடில் அதனால அது நேர், ருள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிலும் ஒற்று இருக்கனால அது நேர். ஆக இது நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்த வார்த்தை நச்சு. நச்சுன்றதுல ஒற்றுல பிரிச்சிடணும். நச்சு தனியாக வந்துடும், சூ தனியாக வந்துடும். ஆக இதில் ஒரு ஒற்றும் குறிலும் இருக்கிற நச்சு வந்து நேரு, ஒரு குறில் இருக்க சூ வந்து அதுவும் நேர். ஆக நேர் நேர் தேமா. அடுத்த வார்த்தை மரம் பழுத். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, செய்யுள்ள எப்படி வார்த்தையை பிரித்து கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி தான் நம்ம வார்த்தைகளை எடுத்துக்கணும். இந்த இத்து மட்டும் வருது, அடுத்த வார்த்தை வந்து வேற சேர்த்து வாசிக்கணும், அதெல்லாம் இதில் கிடையாது. இப்போ மரம் பழுத். இப்போ மரம்ன்றது இம்மு ஒற்று இருக்க இடத்துல நம்ம பிரிச்சிடறோம். பழுத்துன்றது அவங்க மரம் தனியாகவும் பழுத் தனியாகவும் பிரிஞ்சிரும். இப்போ மரம்ன்றது ரெண்டு குறில் ஒரு ஒற்று, ஆக அது நிறை. பழுத்து அப்படின்றதும் ரெண்டு குறில் ஒரு ஒற்று, அதுவும் நிறை. ஆக நிறை நிறை கருவிளம். அடுத்தது தற்று. இப்போ இது வந்து இந்த இடத்துல நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தற்று அப்படிங்கிறது பாடலுடைய கடைசி வார்த்தை, உகரம் பெற்று முடிஞ்சிருக்கு. த இர் முதல் ரெண்டு எழுத்தும் பார்த்தீங்கன்னா எந்த விதிக்கு வருது? நேர் விதிக்கு வருது. அதாவது ஒரு குறிலும் ஒரு ஒற்றும் இருக்கு, அப்ப இது நேர். உகரம் பெற்று முடிஞ்சதுனால இது நேர்பு. நேர்புக்குரிய வாய்ப்பாடு காசு. அடுத்த குறள் பாருங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இப்ப இந்த செய்யுள்ள ஒழுக்கம் அப்படின்ற வார்த்தையில ஒற்று இருக்க இடத்துல பிரிச்சுக்கலாம். அப்போ ஒழுக் அப்படின்ற வார்த்தை எழுத்து தனியாக பிரிஞ்சிரும், கம் அப்படின்றது தனியாக பிரிஞ்சிரும். ஆக இதுல ஒழுக்கு அப்படின்றதுல ரெண்டு குறில் ஒற்று இருக்கனால அது நிறை, கம் அது வந்து ஒரு குறிலும் ஒற்று இருக்கனால அது நேர். அப்ப நிறை நேர் புளிமா. அடுத்து விழுப்பம். இந்த வார்த்தை கிட்டத்தட்ட ஒழுக்கம்ன்ற வார்த்தைக்குரிய ஓசையிலேயே தான் இருக்கு. அப்ப விழுப்பம் அப்படின்னு பிரியும். இதுல விழுப் அப்படின்றது நிறை, பம் என்றது நேர். ஆக நிறை நேர் புளிமா. அடுத்த வார்த்தை பாருங்க, தரலான். இதுல தர வந்து ரெண்டு குறில், அத ரா பக்கத்துல லா நெடில் வந்துருச்சு. ஆக ராவோட நம்ம பிரிக்கணும். தர லான். இதுல தரன்றது ரெண்டு குறில், ஆக அது நிறை. லான் ஒரு நெடிலும் ஒற்றும் சேர்ந்து வந்திருக்கனால அது நேர். ஆக இதுவும் நிறை நேர் புளிமா. அடுத்த வார்த்தை பாருங்க, திருப்பி ஒழுக்கம் வந்துருச்சு. முதல் வார்த்தையை நம்ம பார்த்துட்டோம், அதே தான் நிறை நேர் புளிமா. அடுத்த வார்த்தை உயிரினும். உயி ரி நும். இதுல எப்படி பிரிக்கணும், எந்த இடத்துல பிரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு குறிலுக்கு மேலே நம்ம சேர்த்து பிரிக்க முடியாது. ஆக முதல் இருக்க ரெண்டு குறிலா இருக்கிறனால உயி பக்கத்துல பிரிஞ்சிரும். அப்ப உயிரினும். இப்போ உயின்றது ரெண்டு குறில் இருக்கிறனால அது நிறை. அடுத்த பகுதி பாருங்க, ரினும் ரெண்டு குறில் பிளஸ் ஒற்று, ஆக அதுவும் நிறை தான். அப்ப இது நிறை நிறை கருவிளம். அடுத்து ஓம்பப் அப்படின்றதுல ஒற்று பக்கத்துல பிரிக்கணும். ஓம் தனியா பிரிஞ்சிரும், பப் தனியா பிரிஞ்சிரும். இதுல ஓம் என்பது என்னது, ஒரு நெடிலும் ஒற்றும், அதனால அது நேர். அடுத்து பப்புன்றது ஒரு குறிலும் ஒற்றும், அதனால அதுவும் நேர். இப்ப நேர் நேர் தேமா. அடுத்த வார்த்தை பாருங்க, படும். இப்ப இதுல உகரம் பெற்று முடியல, கடைசி வார்த்தையா இருந்தாலும் உகரம் பெற்று முடியல, அதனால நம்ம நிறைவு நேர்வு அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. படும்ன்றது ரெண்டு குறிலும் ஒரு ஒற்றும் இருக்கிறனால அது வந்து நிறை, அதனுடைய வாய்ப்பாடு மலர். அடுத்த குறள், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதுல அன்பும் அதை எப்படி பிரிக்கணும், ஒற்று பக்கத்துல பிரிச்சிடணும். அன்பும், அப்ப அன் வந்து ஒரு குறில் ஒற்று, பும் ஒரு குறில் ஒற்று தான். ஆக நேர் நேர் தேமா. அடுத்தது அறனும். இதுல அறன்றது அற ரா குறில், அது பக்கத்துல நூ வந்து இன்னொரு குறில் வந்துருச்சு. ஆக அறன்ற ரெண்டு குறில தனியா பிரிக்கணும். அற நும், அறன்றது ரெண்டு குறில், ஆக அது நிறை. நும் ஒரு குறிலும் ஒற்றும், அதனால அது நேர். இப்ப நிறை நேர் புளிமா. அடுத்த வார்த்தை உடைத்தாயின். இதுல பாருங்க, இத்து ஒற்று பக்கத்துல பிரிச்சிடலாம். அடுத்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெடில் பக்கத்துல குறில் வந்திருக்கு, தா நெடில், ஈ வந்து குறில், ஆக தாவை தனியா பிரிக்கணும். அப்ப இங்க உடைத்துன்றது உடை ஒரு பகுதி, தா ஒரு பகுதி, இன் அப்படின்றது ஒரு பகுதி. ஆக இது இந்த வார்த்தை மூணா பிரியுது. உடைத்துன்றது ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று இருக்கனால அது நிறை. தா வந்து ஒற்றை நெடில், அதனால அது நேர். இன் அப்படிங்கிறது ஒரு குறிலும் ஒற்றும், அதனால அதுவும் நேர். ஆக நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்து இல்வாழ்க்கை. இதுல ஈ பக்கத்துல இல் இருக்கு, ஒற்று இருக்கு, அங்க தனியா பிரிஞ்சிரும் இல். அடுத்தது பாத்தீங்கன்னா வாழ்க்கை. வாழ்க்கையில வா வந்து நெடில், இல் வந்து ஒற்று. ஆனா இல் பக்கத்துல பிரிக்க கூடாது, பக்கத்துல இன்னொரு ஒற்று இருக்கு, இக்கு இருக்கு, அதனால அதையும் சேர்த்து தான் பிரிக்கணும். ஆக இந்த வார்த்தை மூணா பிரியுது, இல் வாழ் தனியா, கை தனியா. ஆக இல்லைன்றது ஒரு குறிலும் ஒற்றும் இருக்கிறனால அது நேர். வாழ் அப்படின்றது ஒரு நெடிலும் ஒற்றும் தான் கணக்கு, ரெண்டாவது ஒற்று கணக்கு இல்லை, அப்போ அது வந்து நேர். அடுத்தது கை, அதுவும் ஒரு நெடில் தனியாக வந்திருக்கு, அதனால அதுவும் நேர். ஆக இது நேர் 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 தேமாங்காய். அடுத்த வார்த்தை பண்பும். பண் இன் ஒற்று பக்கத்தில் பிரிஞ்சிரும், பும் தனியாக பிரிஞ்சிரும். பண்ணுன்றது ஒரு குறிலும் ஒற்றும் இருக்கனால அது நேர். பும்முன்றதும் ஒரு குறிலும் ஒற்றும் தான், அதுவும் நேர் தான். ஆக நேர் நேர் தேமா. அடுத்தது பயனும். இந்த வார்த்தையில பாருங்க, 3 குறில் அடுத்தடுத்து வந்திருக்கு. அப்ப நம்ம ரெண்டாவது குறில அதை பிரிச்சிடணும். பய நும். இப்ப பயன்றது 2 குறில், அது வந்து நிறை. நும் அப்படின்றது ஒரு குறிலும் ஒற்றும், அது நேர். அப்ப நிறை நேர் புளிமா. அடுத்த வார்த்தை அது. இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுன்ற வார்த்தை செய்யுளினுடைய வேறு ஏதாவது ஒரு பகுதியில் வந்திருந்தா 2 குறில் சேர்ந்த நிறை அது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனால் இங்கே பாருங்க, இது வந்து கடைசி வார்த்தை, அதாவது ஒரு பாடலினுடைய கடைசி வார்த்தையா அது வந்திருக்கு. இப்போ நம்ம வேறு ஒரு விதியை இந்த இடத்துல பயன்படுத்தணும். அதுங்கிறது அ ஒரு குறில், பக்கத்துல தூ, அதாவது இத்து பிளஸ் உ உகரம் பெற்று முடிந்திருக்கிறது. ஆக இது வந்து செய்யுளினுடைய கடைசி வார்த்தையாக இருக்கிறதுனால இது நேர்பு. காசு தான் இதனுடைய வாய்ப்பாடு. அலகிடுதல் பாடத்தை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.